Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் கரெக்டாக ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய 10 நாட்கள் கிரக மாற்றங்களால் பயங்கரமான மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்க போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு இந்த கடைசி 10 நாட்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ சாதகமோ பாதகமோ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து நமக்கு நல்ல பலன்கிறத தெரிஞ்சு நாம் பலனடையணும். ஸோ இப்போ ஏப்ரலில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி இந்த 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைவீங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கிய கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இதனால் கடைசி 10 நாட்கள் பொற்காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. அந்த காலம் எப்படியெல்லாம் நீங்கள் தக்க வைத்து கொள்ளுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீசப்போகுது. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபாரத்திலும் தொடர்பான விஷயத்திலையும் முன்னேற்றங்களானது பயங்கரமாக ஏற்பட போகுது. அதை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய வக்ர பயிற்சி, வக்ர நிவர்த்தி, கிரக சேர்க்கை போன்ற விஷயங்களும் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தில் உங்களோட ரிஷப ராசிக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏப்ரலில் செவ்வாய் கிரகம் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க.
இதை தொடர்ந்து சூரிய பகவான் மேசராசியில் நுழைந்துட்டாரு. இந்த மாதிரி ஏப்ரல் மாதத்தில் கடைசியாக மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குது. இந்த கிரக சேர்க்கை, இந்த கிரகங்களுடைய மாற்றம், மகர பயிற்சி, இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு அழிவு காலமாக இல்லை ரொம்ப அதிர்ஷ்ட காலமாங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம். இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் மக்களுக்காக சேவை செய்வதில் சில காலம் மந்தமாக செயல்பட்டு வந்திருப்பீங்கள்ல, அப்படி வந்த உங்களுக்கு எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் புதிய உத்வேகத்தோடு பணியாற்றணும். உங்கள் கனவுகள் நினைவாகணும்னா உங்கள் மனதில் வந்து ஒரு உத்வேகமானது வேண்டும். அந்த உத்வேகத்தோடு பணியாற்றணும். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த எண்ணங்கள், நாத்திக செயல்பாடுகள் இதை ரெண்டையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ளணும். அதுதான் உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்க இப்போ புது உத்வேகத்தோடு ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறணும். முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறாட்டியும் நல்ல தேர்ச்சி விகிதத்தையாச்சும் பெறணும். அதற்காக ஹார்ட் ஒர்க் வந்து இந்த டைம் பண்ணணும். ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க, ரொம்ப கவனமாக படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்க முடியும். சக மாணவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பாடம் தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் ஓப்பனாக கேளுங்க, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஓப்பனாக கேட்காம மனசுக்குள்ளே நீங்களே போட்டு எல்லாத்தையும் மூடி வைத்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக கேளுங்க, எல்லா சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். இது மாணவர்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் அரசியலில் இருக்கிறவங்களை தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய திறமையை நன்கு பயன்படுத்துங்க. உங்கள் திறமையை நன்கு நீங்கள் இந்த டைம் பயன்படுத்துனீங்கன்னா ரசிகர்களிடம் புகழ் பெறுவதோடு பொருளாதார வகையில் நிறைந்த முன்னேற்றம் பெறுவீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க செயல்படணும். ஏன்னா உங்கள் திறமையை நன்கு இப்போ யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல புகழும் பொருளாதார வகையில் நிறைந்த முன்னேற்றமும் இந்த 10 நாளில் பெற முடியும். அப்புறம் புதுசாக ஏதாவது கோயில்கள்லாம் இருந்ததுன்னா அந்த கோயில்களுக்கு நிர்மணிப்பு பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் புண்ணியத்தை பெற்றுத்தரும். இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் கடைசி 10 நாட்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள்ங்க. அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலை இருக்கும். அந்த குழப்பமான மனநிலை ஏற்படும் போது நீங்கள் அது தெளிவாகிறதுக்கு பொறுமையோடு இருக்கணும். முன் யோசனையோடு திட்டமிடலுங்கிறது ரொம்ப அவசியம். முன் யோசனை இல்லாமல் எதையும் பண்ணக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். அவங்களுடைய கல்விக்கு நீங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களே, அந்த கவலை இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாள் தீரப்போகுது. ஏப்ரலுடைய கடைசி 10 நாள் ரிஷபராசிக்கார பெண்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹாப்பியாக வந்து நீங்கள் வந்து இருக்கலாம். அதாவது ஹாப்பியாக நீங்கள் வந்து இந்த 10 நாட்கள் செயல்படலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கு உங்கள் பொருட்களை குத்தகை முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரம் செய்தீங்கன்னா இந்த 10 நாட்களில் அதிக லாபம் பெற முடியும். மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல வளமானது பெற முடியும். தொழிலில் ஏற்பட்ட நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தொழிலில் இருக்கக்கூடிய நிலுவை கடன்களை அடைத்திடலாம். தொழிலுக்கு கூட புதிய சொத்துக்களானது வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த யோகத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து வாங்கிருங்க. இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள்ங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் துறை சார்ந்த பணியாளர்கள்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறி உங்கள் செயலில் கனிவான தன்மை நிறைந்து இருக்கும். நீங்களே வந்து யோசிப்பீங்க, நான் இவ்வளோ நாள் வந்து இப்படிலாம் இருந்தனான்ட்டு. அந்த கடுமையான போக்கு மாறி உங்கள் செயலில் கனிவுத்தன்மை நிறைந்து இருக்கும். இதனால் நற்பெயர் பெறுவதோடு ஊழியர்கள் வகையில் எதிர்பாராத உதவிகள் உங்கள் மனதை மகிழ்ச்சி கொள்ள செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனிவாமல் நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே வந்து ரொம்ப இதாக இருக்கணும். அதாவது கனிவான பேச்சு வந்து இருக்கணும். கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் இருந்தால் உங்களுக்கே தெரியாமல் தெளிவான சிந்தனையை வந்து நீங்கள் இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக இந்த மாதம் கடைசி 10 நாட்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.